நாம் வந்து துணிஞ்சு ஒரு முயற்சியில் ஈடுபடும் போது நம்ம மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, அதனால் ஏற்படுகிற நன்மைகள் தீமைகள் ரெண்டையுமே நமக்கு முன்கூட்டியே சொல்லிடும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சுயதொழில் தொடங்குறீங்க அப்படின்னா, அந்த தொழில் உண்மையிலே நமக்கு லாபம் தந்துச்சுன்னா என்ன நடக்கும், நம்ம வாழ்க்கையில் நடக்கிற முன்னேற்றம் எல்லாத்தையுமே உனக்கு காட்சிகளாக உனக்கு உன் மனசில் அதை காட்டிடும். நீ இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறுவ, வசதி வாய்ப்புகள் வரும், அல்லது வீடு வரும், இந்த மாதிரி நிறைய பேர் மதிப்பாங்க, புகழ் அடைஞ்சிருவ. ஒரு அதே மாதிரி அதே நேரத்தில் தோல்வி அடைஞ்சால் என்ன நடக்கும், உன் தொழில் நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா, நீ தொடங்க போகிற சுயதொழில் உனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துச்சுன்னா அப்போ உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், நிறைய கடன் இருக்கிற உன்னுடைய பேங்கில் இருக்கிற சேமிப்பு எல்லாமே காணாமல் போயிடும். அப்புறம் வந்து நீ இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவ, வாழ்க்கையோட மிக மோசமான நிலைமைக்கு போயிடுவ. எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாங்க, குறை சொல்லுவாங்க, திட்டுவாங்க. இப்படி ஒரு முயற்சி எடுக்கும்போது, துணிஞ்சு ஒரு முயற்சியில் ஈடுபடும் போது ரெண்டு பக்கத்து என்ன நடக்குங்கிறத, பின்னாடி என்ன நடக்கும், என்ன வேணாலும் நடக்கலாம், பின்னாடி என்ன வேணாலும் நடக்கலாம், உனக்கு நன்மையும் ஏற்படலாம், தீமையும் ஏற்படலாம் அப்படிங்கிறத அந்த மனசு முன்கூட்டியே எடுத்து காட்டிடும். அதனால் எதையும் தாங்குவதற்கு நீ துணிவாக இருக்கியா, எது நடந்தாலும் நீ தாங்கிக் கொள்கிற திறன் உனக்கு இருக்குதா, நன்மை இல்லை நல்லது நடந்தால் மட்டும்தான் என்னால் தாங்கிக்க முடியும், கெட்டது நடந்தால் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னா நீ அந்த முயற்சியில் ஈடுபடாத. ரெண்டுமே எது வேணாலும் நடக்கும். அதுதான் ஒரு ஒரு துணிஞ்சு ஒரு முயற்சியில் ஈடுபடும் போது எது வேணாலும் நடக்கும். அதை தான் மனசு முன்கூட்டியே உனக்கு எடுத்து காட்டுது. ஓகே, எது நடந்தாலும் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு நீ தைரியமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு துணிஞ்சு ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். அதனால தான் மனசு வந்து முன்கூட்டியே உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டிடும். பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், ரெண்டு நடந்தாலும் ஏற்றுக்கிற துணிவு இருக்கா, இல்லை எனக்கு நல்லது நடந்தால் மட்டும்தான் தாங்கிக்கிற துணிவு இருக்குது, மோசமான விஷயம் எதுவும் நடந்துச்சுன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, எனக்கு இழப்பு ஏற்பட்டால் என்னால் தாங்கிக்க முடியாது, லாபம் ஏற்பட்டால் மட்டும்தான் என்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா நீ அந்த முயற்சியில் ஈடுபடாத. ஒருவேளை நஷ்டம் ஏற்பட்டது, இழப்பு ஏற்பட்டதுன்னா அதையும் நல்லா சமாளித்து என்னால் வர முடியும், சமாளிக்க முடியும், எந்த நிலைமைக்கு போனாலும் சரி, நான் வீழ்ந்து போனாலும் சரி, திரும்பவும் நான் எழுந்து வருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ அந்த துணிவாக நினச்சி ஒரு சுயதொழில் ஆரம்பிக்கிற பற்றியா அந்த தொழிலை நீ செய்யணும். இல்லைன்னா உன்னால் முடியாதுன்னா இப்போ இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையிலே நீ இருந்துக்கோ. துணிஞ்சு ஒரு முயற்சியில் ஈடுபடுவதற்கு உனக்கு அந்த தகுதி உனக்கு கிடையாது அப்படிங்கிறத அந்த மனசு உனக்கு சொல்லிடும் முன்கூட்டியே.